எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. டிசி மீட்டிங் சொல்லுவோம், டாக்டோரல் கமிட்டி மீட்டிங். PhD கொடுக்குறவங்களுக்கு அந்த கமிட்டி வெரிஃபை பண்ணும், அவங்க தீசிஸ் எல்லாம் இது பண்ணுவோம். அதில் நான் ஒரு மெம்பர்.
ம், ம்.
அதில் அந்த டீச்சர் அந்த என்னுடைய இதில் PhD பண்ணுறவங்களுக்கு IITலேருந்து ஒருத்தர் வருவார். ஒரு தடவை என்ன ஒரு மாதிரி பேசினார்.
ம்.
உனக்கு என்ன தெரியும் ஒரு மாதிரி கேட்டார்.
ம்.
நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு அப்புறம் சொன்னேன், சரி நீங்கள் IIT professor, நீங்கள் எத்தனை கண்டுபிடிச்சி என்னென்ன பேட்டன்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க, உங்கள் கண்டுபிடிப்புன்னு சொல்லி காப்புரிமை எதெல்லாம் வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு.
ம். என்னென்ன காப்புரிமை வாங்கியிருக்கீங்க, ம்.
I'm still working on it அப்படின்னாரு.
ம்.
என்கிட்ட 6 இருக்குயா, 6 பேட்டன்ட் வச்சு இன்டர்நேஷ்னல் அவார்டு 2 வாங்கியிருக்கு.
ம். ம்.
வந்து பார்க்குறியா அப்படி பேப்பர் எல்லாம் பப்ளிஷ் ஆயிருக்கு. அந்த அவார்டு வாங்க நான் இல்லை, என்னுடைய மாணவர் ஒரு பேட்டன்ட்டு IIT வாங்குச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். 6 IIT இருக்குது இந்தியாவில். ஒரு பேட்டன்ட்டுக்கு நீங்கள் வந்து சொல்லி பார்க்கலாம். நான் இதை வந்து எந்திரிச்சு சேலஞ்சு வாயை மூடிட்டு வந்துட்டோம், பேசாமல் உட்காரு.
புதுசா.